وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ஷாபான் மாதம் 28ஆம் திகதி, ரஜப் மாதம் 28ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் ரஹ்மான் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் குர்ஆனிய துஆ ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது குர்ஆனிலே ஒரு மகத்தான பிரார்த்தனையை கூறியிருக்கிறான். அந்த பிரார்த்தனை பரிபூரணமான எல்லா விடயங்களையும் பொதிந்து கொண்டதாக இருக்கிறது. சில குறிப்பிட்ட வார்த்தைகள், ஆனால் பல விரிந்த பொருள்களை கொண்டது. உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் அனைத்து நன்மைகளையும் பொதிந்ததாக அது அமைந்திருக்கிறது. மறுமையை வேண்டக்கூடிய விடயமும் அந்த பிரார்த்தனையின் மூலமாக எத்திக்கொள்ளப்படுகிறது. எல்லா விதமான தீங்குகளை விட்டும் அதனை பாதுகாக்கக்கூடிய நீக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சூரா அல் பக்கராவின் 201வது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறான்: ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார். யா அல்லாஹ், உலகத்திலே அழகானதை தருவாயாக, மறுமையிலும் அழகானதை தருவாயாக, நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்ற இந்த சிறிய துஆ பல விரிவான பொருள்களை கொண்டதாக அமைந்திருப்பதை காணலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனைகளில் அதிகமாக அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்ற இந்த பிரார்த்தனை அவர்களது வாழ்விலே அதிகமாக அமைந்திருந்ததாக கூறுகிறார்கள். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எவ்வாறென்றால், ஹஸனா வஃபில் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் அழகானதை எங்களுக்கு எழுதுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் சங்கைப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் கூறும்போது வஆதைனாஹு ஃபித் துன்யா ஹஸனா வஇன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் ஸாலிஹீன், நாம் அவருக்கு நாம் உலகத்திலே அழகானதை கொடுத்தோம், மறுமையிலே அவர் சாலிஹான நல்லவர்களில் உள்ளவராக இருப்பார் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த பிரார்த்தனை என்பது வார்த்தைகளால் நாம் அளந்து விட முடியாத அளவுக்கு நன்மைகளை பொதிந்திருக்கிறது. இவைகளை நாம் பல கட்டுரைகளாக எழுத முடியாது. அந்த அளவுக்கு விரிவான பொருளை கொண்டதாக, ஒரு குறுகிய வார்த்தைகளை கொண்டதாக இந்த துஆ அமைந்திருக்கிறது. எல்லா விதமான சிறப்புகளின் பொக்கிஷங்களையும் பொதிந்ததாக அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பின் உச்சகட்டம் எதுவாக அமையுமோ அவைகள் அனைத்தையும் உள்ளடக்கியதாக இந்த சிறிய துஆ அமைந்திருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்களிடத்திலே சொல்லப்பட்டது, பசராவிலிருந்து சில மனிதர்கள், சில சகோதரர்கள் உங்களிடத்திலே வந்து அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பிரார்த்தனை புரியுங்கள் என்று கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், அல்லாஹும்ம ஃபிர் லனா வர்ஹம்னா, எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக, வஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அதாபன்னார், உலகிலும் மறுமையிலும் அழகானவற்றை தருவாயாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக என்று பிரார்த்தனை கூறிய போது இன்னும் அதிகமாக கேளுங்கள் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர்களிடத்திலே சொன்னார்கள், இவைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டதென்றால், உலகத்திலும் மறுமையிலும் அழகானவைகள் நல்லவைகள் கொடுக்கப்பட்டு விட்டதென்றால் இது அனைத்தும் கொடுக்கப்பட்டவை போன்றுதான் என்று அவர்களுக்கு சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த அளவுக்கு பெருமதியான ஒரு துஆவாக இது இருக்கிறது. அத்தா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவாஃப் செய்கின்ற போது ஒரு மனிதர் அந்த சஹாபியை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். இவர் தவாஃபிலே என்ன கூறுகிறார், என்ன துஆவை கேட்கிறார் என்று பின்தொடர்ந்து கொண்டே அவருடைய வார்த்தைகளை உன்னிப்பாக கவனித்து கேட்டுக் கொண்டிருக்கிறார். அப்போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனா என்ற இந்த துஆவை ஓதிக்கொண்டிருக்கிறார். அந்த மனிதர் அவர்களிடத்திலே வருகை தந்து, நான் உங்களை வெகு நேரமாக பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த வார்த்தையை தவிர வேறு எதனையும் நீங்கள் அதிகப்படுத்தவில்லை என்று கேட்ட போது அவர்கள் கூறினார்கள், இவைகள் அனைத்தும் நன்மை அல்லவா, நல்ல விடயங்கள் அல்லவா என்று அவருக்கு பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை, இந்த துஆவை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் அதனுடைய எளிய நடை, இலக்கியம், தெளிவான வாசகங்களை நாம் எடுத்து பார்ப்போமானால் உலகத்திலும் மறுமையிலும் இரண்டும் பரிபூரணமாக கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை, ஒரு மகத்துவத்தை கொண்டதாக இந்த துஆ அமைந்திருக்கிறது. இஸ்லாத்தின் பார்வையிலே ஒரு மனிதன் உலகத்திலே என்னென்ன நல்லவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், மறுமையிலே அவனுடைய இலட்சியமாக இதை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதை சுருக்கமாக அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. உலகத்திலும் மறுமையிலும் நன்மையை பெற்றுக் கொள்வது என்பது இரண்டுக்கும் முரண்பாடுகள் அங்கே கிடையாது. உலகம் என்பது மறுமைக்கான பாதையாக இருக்கிறது, மறுமையோ அவனது இலக்காக இருக்கிறது. உலகத்திலே அவன் பயிரிட வேண்டும், உலகத்திலே அவனுக்கு தேவையானவைகளை வளர்க்க வேண்டும், உருவாக்க வேண்டும். ஆனால் மறுமையோ அறுவடை செய்யக்கூடிய, கூலிகளை பெறக்கூடிய, வெகுமானங்களுக்கு சொந்தக்காரராக ஆகக்கூடிய ஒரு இடமாக மறுமை இருக்கிறது. இந்த உலகம் என்பது உலகத்திலே மறுமைக்கான கட்டுச்சாதங்களை ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு தரிப்பிடமாக இருக்கிறது. உபகாரம் செய்ய வேண்டும், ஆனால் மறுமையோ கூலியை பெறக்கூடிய ஒரு விடயமாகவும், அதாவது உபகாரங்களை பெறக்கூடிய ஒரு இடமாகவும் மறுமை அமைந்திருக்கிறது. இந்த உலகம் என்பது உண்மையிலே கடந்து செல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் மறுமையோ நிரந்தரமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. ஆனால் புத்தி உள்ளவர்களை பொறுத்தவரையிலே புத்திசாலிகள் யார் என்றால் இந்த உலகத்தையும் மறுமையையும் இரண்டையும் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அளவோடு ஒரு நிதானமான சிந்தனையிலே அவைகளை பயன்படுத்திக் கொண்டு நாளை நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு கவசமாக இந்த உலகத்தை அவர்கள் ஆக்கிக் கொள்வார்கள். ஹன்தலா அல் உசைதி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருப்போம். அப்போது எங்களுக்கு உபதேசம் செய்வார்கள், நரகத்துடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு உபதேசிப்பார்கள். இவ்வாறு நபி அவர்களுடைய மஜ்லிஸிலிருந்து வீட்டுக்கு வருகை தந்ததற்கு பின்னால் வீட்டிலே குழந்தைகளுடன் சிரித்து மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டு நாம் அந்த நரகங்களை எல்லாம் மறந்து விடுவோம். இந்த நிலையை உணர்ந்த அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த செய்தி வருகிறது. அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சஹாபாக்கள் நபி அவர்களுக்கு முன்னால் இருந்த நிலையை விட்டு வீடுகளுக்கு வருகை தந்ததற்கு பின்னால் அதிலே மாற்றம் ஏற்படுவதை கண்டு அவர்கள் நான் முனாஃபிக்காகிவிட்டேன், நயவஞ்சகனாகிவிட்டேன் என்று கூறக்கூடிய அளவுக்கு அவர்கள் மாறிவிட்டார்கள். இந்த செய்தி நபி அவர்களிடத்திலே அங்கே சொல்லப்படுகிறது. ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு நிஃபாக் நயவஞ்சகத்தனத்தை அடைந்து கொண்டதாக கூறுகிறாரே என்று கூறிய போது நபி அவர்கள் அந்த சஹாபாக்களை அமைதிப்படுத்தி அவர்கள் கூறினார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு அமைதி நிலைமையை ஏற்படுத்தி கூறினார்கள், இதுதான் உலகம். ஒரு நேரத்திலே ஈமான் அதிகரிக்கும், இன்னும் ஒரு நேரத்திலே ஈமான் குறையக்கூடியதாக இருக்கும். இதுதான் உலகம். அவ்வாறு இல்லை என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் ஒரே நிலையிலே இருப்பீர்கள் என்றால் வானவர்கள் உங்களுக்கு முசாஃபஹா செய்வார்கள் என்று நபி அவர்கள் உலக நிலைமையை பற்றி அவர்களுக்கு அமைதியாக விளங்கப்படுத்தினார்கள். எனவே ஒரு நிலையில் சஹாபாக்கள் நபி அவர்களுக்கு முன்னால் உச்சகட்ட ஈமானை அடைந்து கொள்வார்கள். வீடுகளுக்கு செல்கின்ற போது அதிலே ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் என்ற நிலையை சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே அல்லாஹ்வின் பக்கம் பயணிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் தனது முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் உலகம் மறுமையுடைய உண்மையான அளவையும் நிலைமைகளையும் புரிந்து கொள்வார்கள். அவ்வாறு புரிந்து கொள்வார் என்றால் உலகத்தையும் மறுமையும் எந்த நிலையிலே எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், உலகத்தை மறுமைக்காக எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற அறிவுக்கு சொந்தக்காரர்களாக மாறி அவர்கள் உலகத்திலே யா அல்லாஹ் அழகானவற்றை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். உலகத்திலே கிடைக்கக்கூடிய அந்த அழகானவைகள் மறுமைக்கான கட்டுச்சாதனங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு உலகத்திலே அழகானவைகளை கேட்கக்கூடிய, மறுமையை குறிக்கோளாக கொள்ளக்கூடிய மனிதர்களுடைய உள்ளத்திலே மறுமை பற்றிய உயரிய எண்ணமும் ஆசையும் அவாவும் உள்ளத்திலே எந்நேரமும் குடிகொண்டிருக்கும். அதன் காரணமாக அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் உலகத்திலே பெற்றுக்கொண்ட அந்த நல்ல விடயங்களினூடாக மகத்தான வெற்றியை மறுமையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் பயணிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், குல் நபியே சொல்லுங்கள், யா இபாதி எனது அடியார்களே, அல்லதீன ஆமனு அதாவது அல்லாஹ்வை அஞ்சி நல்லுபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு உலகத்திலே நன்மை இருக்கின்றது என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போன்று யார் மறுமையின் விளைச்சலை யார் நாடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த விளைச்சலிலே நாம் அதிகத்தை கொடுப்போம், அதிகமாக்கி கொடுப்போம். அதே நேரத்திலே யார் உலக விளைச்சலை யார் நாடுகிறார்களோ அவர்களுக்கு நாம் உலகத்திலே அவர்களுக்கு கொடுப்போம், ஆனால் மறுமையிலே அவர்களுக்கு எந்தவித பங்கும் கிடையாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யார் எவருடைய உள்ளம் மறுமையை மறந்து ஒரு சருகிய நிலையிலே இருக்கிறதோ, உலகத்திலே மதிமயங்கி மறுமையை மறந்தவனாக இருக்கிறானோ, அவர்கள் அவர்களுடைய உயர்ந்த இலட்சியமாக குறிக்கோளாக இந்த அழிந்து போகக்கூடிய உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் அவாவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய உயர்ந்த நோக்கமும் குறிக்கோளும் உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும், உலகத்திலே ஒரு உயர்ந்த இடத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையாகத்தான் இருக்கும். இதன் காரணமாகத்தான் அவர்களுடைய பிரார்த்தனைகளும் கூட உலகம் கிடைக்க வேண்டும், உலகத்திலே நான் சந்தோஷமாக வாழ வேண்டும், உலகத்திலே ஒரு உயர்ந்த இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இது போன்ற உலகம் சம்பந்தமான பிரார்த்தனைகள் மட்டும்தான் அவர்களுடைய பிரார்த்தனைகளே அடங்கி இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், மறுமையை மறந்து உலக வாழ்வை நீங்கள் பொருந்திக் கொள்கிறீர்களா? உலக வாழ்விலே திருப்தி அடைகிறீர்களா? ஆனால் உலக வாழ்வு என்பது, உலக மகிழ்ச்சி என்பது, சந்தோஷம் என்பது மறுமையை ஒப்பிடுகின்ற போது வெகு சொற்பமே தவிர வேறொன்றும் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாருடைய நோக்கமும் எண்ணமும் மறுமையாக இருக்கிறதோ, மறுமையை குறிக்கோளாக அமைகிறதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய உள்ளத்திலே போதும் என்ற மனப்பான்மையை உருவாக்கி விடுவான். அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் ஒன்று சேர்த்து விடுவான். அது மாத்திரமல்ல, அவர்கள் விரும்பாத புறத்திலிருந்து உலகம் அவர்களை வந்து அவர்களை வரவேற்கும், அவர்களுக்கு உலக விடயங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக எவனுடைய குறிக்கோள் லட்சியம் இந்த உலகமாக இருக்கிறதோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கண்களுக்கு முன்னால் வறுமையை அங்கே காட்சிப்படுத்துவான். எதை எடுத்தாலும் வறுமை வந்து விடுமோ, நான் ஏழையாகி விடுவேனோ, எனது பொருளாதாரம் முடிந்து விடுமோ என்ற ஒரு பதட்டமான நிலையை உருவாக்கி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனுக்கு மத்தியிலே ஒரு குழப்பமான நிலை ஏற்படும். ஆனால் அவன் எவ்வளவுதான் உலகத்தை ஆசை கொண்டாலும் அவனுக்கென நிர்ணயிக்கப்பட்டதை தவிர வேறு எதுவும் அவனுக்கு உலகத்திலே கிடைத்து விட மாட்டாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள்.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தை, அதாவது மறுமையை மறந்து உலகத்தை மாத்திரம் கேட்கக்கூடியவர்களை இழிவாக பேசுகிறான். யாரெல்லாம் மறுமையை மறந்து உலகத்தை மாத்திரம் கேட்கிறார்களோ அவர்கள் கேவலமானவர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பல குர்ஆனிய வசனங்களை வாசிக்கும் போது நாம் புரிந்து கொள்ளலாம். சில மனிதர்கள் இருக்கிறார்கள், மை யகூலு ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா, உலகத்திலே யா அல்லாஹ் தருவாயாக என்று கேட்பார்கள். வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், அவர்களுக்கு மறுமையிலே எந்த விதமான பாக்கியமும் கிடைக்க மாட்டாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அரேபியர்கள் ஆரம்ப கட்டத்திலே அவர்கள் பிரார்த்தனை புரியக்கூடிய இடங்களுக்கு வந்து கேட்பார்கள், யா அல்லாஹ், இந்த வருடத்தை மழை பொழியக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு புதிய விடயங்கள் உருவாகக்கூடிய வருடங்களாக ஆக்கி வைப்பாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள். மறுமை சம்பந்தமான எந்த விடயத்தையும் கேட்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள், அவர்கள் மறந்து விடுவார்கள். அவர்கள் விடயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான், ஃபமினன் நாஸ், மனிதர்களிலே சிலர், மை யகூலு ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா, உலகத்திலே எங்களுக்கு தருவாயாக என்று உலகத்தை பற்றி கேட்பார்கள். வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், மறுமையிலே அவர்களுக்கு எந்த பாக்கியங்களும் கிடைக்க மாட்டாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே அழகானவை கிடைப்பதென்றால், உலகத்திலே நல்லவைகள் கிடைப்பதென்றால், உதாரணமாக வெற்றி அடைவது, மகிழ்ச்சியாக இருப்பது, வாழ்வாதாரங்களை பெற்றுக்கொள்வது, போதும் என்ற மனப்பான்மையுடன் இருப்பது, கிடைத்ததை கொண்டு பொருந்திக் கொள்வது, விசாலமான வீட்டை அடைந்து கொள்வது, ஒரு கணவன் ஒரு சாலிஹான மனைவியை பெற்றுக் கொள்வது, ஒரு மனைவி ஒரு சாலிஹான கணவனை பெற்றுக் கொள்வது, இவைகள் எல்லாம் உலகத்திலே கிடைக்கக்கூடிய நல்லவைகளாக கருதப்படும். அறிவாளிகள் முன்னோர்கள் எவ்வாறு கூறுவார்கள் என்றால், உலகத்திலே உலக அழகு என்றால் அவனுடைய உள்ளம் உயிரோட்டமாக அமைந்திருப்பது, அவனுடைய உள்ளம் ஈமானின் மூலமாக இறை விசுவாசத்தின் மூலமாக மகிழ்ச்சி பெறுவது, செழிப்புறுவது, ஈமானின் மூலமாக இன்பம் அடைவது என்று கூறுகிறார்கள். அதே போன்று இந்த உலகத்திலே அழகானவைகளை பெற்றுக் கொள்வது என்பது அல்லாஹ்வை பற்றிய அறிவு, அவனின் பக்கம் மீள்வது, அல்லாஹ்வை நேசம் கொள்வது, அனைத்து விடயத்தையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவது, இவைகள் அனைத்தும் உலகத்திலே கிடைக்கக்கூடிய நல்லவைகளாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறானவைகள் ஒரு மனிதனிடத்திலே கிடைக்கப்படுகின்ற போது உலகத்தை பிரிந்து மறுமைக்கு பயணிக்கின்ற போது அவனுடைய குறிக்கோள், லட்சியம் சுவர்க்கத்தை தவிர வேறொன்றுமாக அமைய மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே கிடைக்கக்கூடிய நன்மைகள், ஒரு மனிதனுடைய அடைவுகள், அவனுக்கு கிடைக்கப்பட்டுள்ள நியாமத்துக்களை எல்லாம் இது யார் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன், அதனுடைய சிறப்புகளை ஒரு மனிதன் சிந்தித்து பார்ப்பது, அதனை உணர்வது, அதனை மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய அருள் என்று கூறுவது, இதுவும் உலகத்திலே கிடைக்கக்கூடிய நல்ல விடயமாக கருதப்படுகிறது. அதே போன்றும் அந்த நியமத்துக்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு நன்றி உடையவர்களாக இருப்பதும் உலகத்திலே நல்லவைகள் கிடைப்பதற்கு ஒரு உதாரணமாகும். அன்பார்ந்தவர்களே, சொல்லப்படுகின்றது, யார் ஒரு மனிதன் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளத்தையும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய நாவையும் எல்லா நிலைகளிலும் பொறுமை கொள்ளக்கூடிய உடலையும் அவன் பெற்றுக்கொள்கிறானோ, நன்றி செலுத்தக்கூடிய இருதயம், அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய நாவு, பொறுமை கொள்ளக்கூடிய உடல், இவைகளை பெற்றுக்கொண்டால் அவன் உலகத்திலே நன்மையையும் மறுமையிலே நன்மையையும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்றவனாக கருதப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உலக அழகுகள் என்பது, உலகத்திலே கிடைக்கக்கூடிய நல்லவைகள் என்பது, அதனுடைய பெருமதிகளை யார் உணர்ந்து கொள்வான் என்றால் அல்லாஹுடைய அருள்கள், அல்லாஹுடைய கொடைகள், பிறருக்கு கிடைக்காத விடயங்கள் எனக்கு கிடைத்திருக்கிறதே என்று யார் திருப்திப்படுகிறானோ அவன் உலக அழகை, உலகிலே நல்லவைகளை பெற்றுக் கொள்வான். இதன் காரணமாகத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுக்கு கீழ் தரத்திலே இருக்கக்கூடியவர்களை பாருங்கள், உங்களை விட உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு கீழ்த்தரத்திலே உள்ளவர்களை நீங்கள் பார்த்து சிந்திப்பீர்கள் என்றால் அல்லாஹுடைய அருள்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் ஆகுவீர்கள். எப்போது உங்களை விட உயர்ந்தவர்களை பார்ப்பீர்களோ அப்போது நன்றி மறந்தவர்களாக மாற்றுவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்திலே நாம் நம்மை விட கீழ்த்தரத்திலே உள்ளவர்களை வைத்து அல்லாஹ் எனக்கு இவ்வாறான நன்மைகளை தந்திருக்கிறான், இவ்வாறான அடைவுகளை தந்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய நியமத்துக்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே அழகானவைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் உலகத்திலே அமைதியான பாதுகாப்பான ஒரு சூழல், உடல் ஆரோக்கியம், அன்றாடம் நமக்கு தேவையான உணவுகளை பெற்றுக்கொள்வதும் உலகத்திலே அழகானவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் உலகத்திலே நாம் பண்பாடுடையவர்களாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, நற்குணம் உள்ளவர்களாக இருப்பதும் உலகத்திலே நன்மைகள் பெற்றவர்களாக கருதப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நற்குணங்கள் நல்ல பண்புகள் உடையவர்களாக இருப்பது நாளை மறுமையிலே உயர்ந்த இடங்களை பெறுவதற்கு நற்குணங்கள் ஒரு காரணமாக அமைந்து என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே நல்லவைகள் கிடைப்பது என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கடந்து சென்ற வருடத்திலே ஏற்பட்ட அனர்த்தங்கள், அந்த தொற்று நோய்கள் போன்ற அபாயகரமான அசாதாரண சூழ்நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை பாதுகாத்திருக்கின்றான் அல்லவா? இந்த அல்லாஹுடைய பாதுகாப்பும் உலகத்திலே நன்மைகள் கிடைத்ததாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இந்த நோய்களை தடுப்பதற்கான தடுப்பூசிகள், மருந்து வகைகளை பெற்றுக்கொள்வதும் அல்லாஹுடைய நல்ல விடயமாக கருதப்படும். இந்த இக்கட்டான அசாதாரண சூழ்நிலையிலிருந்து இந்த நோய்க்குரிய மருந்துகளை கண்டுபிடிப்பதற்காக எத்தனையோ மக்கள் பல வகையிலும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவ்வாறாக அதனூடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட இந்த தடுப்பூசி வேக்சினேஷன்களும் உலகத்திலே நாம் அழகானவைகள் பெற்றுக்கொண்டதாக கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, இந்த அசாதாரண சூழ்நிலையூடாக உலகத்திலே உலகம் சார்ந்த மறுமை சார்ந்த எத்தனையோ விடயங்களில் மனிதர்கள் ஒரு இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஆனால் அதாவது துறை சார்ந்தவர்கள் இதற்கென மருந்துகளை கண்டுபிடிப்பதற்காக, தடுப்பூசிகளை கண்டுபிடிப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தடுப்பூசிகள் அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹுடைய பாதுகாப்பின் பிரகாரம் அது பாதுகாப்பாக அமையும். எனவே இவ்வாறான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான காரணிகளை எடுத்துக் கொள்வது, எனவே நமக்கு ஏற்படக்கூடிய இந்த ஒரு அபாயகரமான நிலைகளை தணிப்பது, குறைப்பது, நம்மையும் நமது குடும்பத்தினர்களையும் சமுதாயத்தினர்களையும் பாதுகாப்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஒரு வரவேற்புக்குரிய ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தடுப்பூசி முறை எடுத்துக்கொள்வது ஒரு ஆகமாக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இதனை அடைந்து கொள்வதற்காக இந்த ஆட்சியாளர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும், அவர்களுடைய தியாகங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த தடுப்பூசிகளை பாதுகாப்பு நடவடிக்கைகளை பெற்றுக் கொள்வதற்காக எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ அறிவாளிகள் தனது அறிவையும் நேரத்தையும் பொருளாதாரத்தையும் சிந்தனையும் செலவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் அவர்களுடைய தியாகங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நோய் வாழ்ந்தால் அதற்கு சிகிச்சை செய்யுங்கள், நோய்க்கான மருந்தை செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே எந்த நோயையும் அதற்கான சிகிச்சையை மருந்தை இறக்காமல் விட்டு வைக்கவில்லை. ஆனால் வயோதிகம் என்ற அந்த நிலையை தவிர்ந்த எல்லா விதமான நோய்களுக்கும் அல்லாஹ் மருந்தை வைத்திருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அவ்வாறான பாதுகாப்பு நடவடிக்கைகளிலே அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து அந்த நடவடிக்கைகளிலே ஈடுபட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவைகள் அனைத்தும் உலகத்திலே அழகானவைகளாக கருதப்படுகிறது. அதே நேரத்திலே ஆஹிரத்தி ஹஸனா, மறுமையிலே எங்களுக்கு அழகானதை தருவாயாக என்றால் அந்த மறுமையின் குறிக்கோள், மறுமையின் லட்சியம், மறுமையின் இலக்கு, இவைகளுக்காக எத்தனையோ மக்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள். தங்களது பொருளாதாரங்கள், தங்களது நேரங்களை எல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த குறிக்கோள், லட்சியம், கடைசி இலக்கு சுவர்க்கமாகத்தான் இருக்கும். மறுமையிலே அழகானது என்பது சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதாகத்தான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்திலே நுழைகிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே வகினா அதாபன்னார், நரகத்தை விட்டு நம்மை பாதுகாப்பாயாக என்ற இந்த பிரார்த்தனையினூடாக புத்தியுள்ள ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மையை தருவாயாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக என்ற அந்த வார்த்தையை உணர்ந்து பயந்து உலகத்திலே மறுமைக்கான பயணத்திலே நாம் அல்லாஹின் மீது ஆதரவு வைத்து அல்லாஹுடைய தண்டனையை பயந்து உலகத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொரு புத்தியுள்ள முஸ்லிம்களும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதனை பற்றி அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், அந்த நல்லவர்கள், அந்த நல்ல சாலிஹானவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நன்மையின் பால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதிலே அவர்கள் முந்திக் கொள்வார்கள், அவசரப்படுவார்கள். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுடைய நன்மையை ஆதரவு வைத்து அவருடைய தண்டனையை பயந்து அச்சத்துடன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக, நன்மையானவைகள் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த குறுகிய சிறிய வார்த்தைகளை கொண்ட இந்த துஆ பல விரிந்த பல பொருள்களை கொண்டதாக இருக்கிறது. எனவே இது போன்ற பிரார்த்தனைகளை நாம் மனனமிட்டு வாழ்விலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் இவைகளை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியும் போது அல்லாஹ்விடத்திலே கேட்பதோடு நமது உறவினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இவைகளை கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல பண்பாடுள்ளவர்களாக அல்லாஹ்விடத்திலே அனைத்தையும் எதிர்பார்த்து பிரார்த்தனை புரியக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.